இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
ஆடிப்பூர திருவிழா 28/7/2025 திங்கட்கிழமை பூச்செறிதல் விழாவோடு தேவஸ்தான மகளிர் குழுவினரால் சிறப்பாக கொண்டாடப்படும். மாலை கோட்டுமலை ஸ்ரீ கணேசர் கோவிலில் இருந்து பூத்தட்டுகள் ஊர்வலமாக ஏந்தி மாரியம்மன் கோவிலில் வீற்றிருக்கும் ஸ்ரீ மகா மாரியம்மனுக்கு பூச்செறிதல் விழா மிகவும் விமர்சையாக நடைபெறும். மகளிர் குழுவின் அனைத்து உறுப்பினர்களும் பக்தர்களும் மற்றும் காரிய நிர்வாக சபை உறுப்பினர்களும் அனைவரும் தவறாது வருகை தந்து சிறப்பிப்பதுடன் பூஜைகளிலும் கலந்து கொண்டு விபூதி பிரசாதம், காலாஞ்சி மற்றும் உடன் நடைபெறும் இரவு விருந்தினும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். அன்புடன் புவான் ஸ்ரீ மல்லிகா நடராஜா, மகளிர் குழு பொறுப்பாளர். சிலாங்கூர் மாநில அமைச்சர் ஓட்டப்பந்தய சங்கத்தின் புதிய தலைவராக டத்தோ எஸ்.எம். முத்து போட்டியின்றி தேர்வு. சிலாங்கூர் மாநில அமைச்சர் ஓட்டப்பந்தய சங்கத்தின் புதிய தலைவராக டத்தோ எஸ்.எம். முத்து போட்டியின்றி இன்று தேர்வு செய்யப்பட்டார். கிளானா ஜெயா நடைபெற்ற ஆண்டு கூட்டத்தில் அவர் ஏகமனதாக தேர்வானார். துணைத் தலைவராக எஸ். குணசேலன், உதவி தலைவர்களாக டத்தோ கணேசன், ஆர். முருகன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். சங்கத்தின் செயலாளராக மோகன் தேர்வு செய்யப்பட்ட வேளையில் பொருளாளர் நியமனம் செய்யப்படுவார் என்று டத்தோ எஸ்.எம். முத்து தெரிவித்தார்.
தலைவர் வந்து டத்தோ எஸ்.எம். முத்து, துணைத் தலைவர் வந்து குணசீலன், உதவி தலைவர் வந்து டத்தோ எஸ். கணேசன், இன்னொரு இரண்டு உதவி தலைவர்கள் மிஸ்டர் முருகன், செக்ரட்டரி வந்து அதாவது செயலாளர் வந்து மிஸ்டர் மோகன், திரு மோகன் அவர்கள். அது இனிமேல் நாங்கள் வந்து அது பரிசீலனை பண்ணோம். பெருசுத்தாளக ஸ்லாங்கோ எங்களுடைய இந்த கூட்டம் இன்று காலை 11 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டது. இதன் நோக்கம் என்னவென்றால், நாங்கள் இந்த நிகழ்விலே என்ன கூற விரும்புகிறோம் என்றால், எங்களுடைய இந்த பெருசத்தம் உலக ஸ்லாங்கூரில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இப்போ அதனுடைய தலைவர் அவர்கள் மற்றவர்களுடைய அந்த சில கருத்துக்களை எடுத்துக்கொள்ளாமல் அவர் தன்னேசியாகவே எப்பொழுதும் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் கடந்த 25ஆம் தேதி 4வது மாதம் நடைபெற்ற எங்கள் பொதுக்கூட்டத்திலே அவருடைய கணக்கு அறிக்கையிலே சற்று தவறுகள் இருந்தது. அந்த தவறுகளை எல்லாம் கேட்கும் பொழுது அவருக்கு சரியான பதிலை கொடுக்க முடியவில்லை. அந்த நேரத்தில் அவர் அந்த இடத்தை விட்டு வெளியேறி ஏறத்தாழ 25 நிமிடங்கள் சென்று மீண்டும் வந்து அவர் அந்த கூட்டத்தை தொடர்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய தவறாக அவருக்கு தெரியவில்லை. இதையெல்லாம் வந்து வரக்கூடிய காலங்களில் நடக்காமல் இருப்பதற்குத்தான் நாங்கள் இந்த முயற்சியெல்லாம் எடுத்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய தவறுகள் இருக்கின்றது. அதெல்லாம் நம்ம எடுத்து ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்க முடியாது. இதெல்லாம் கேட்பதனால அவங்க உடனடியாக எங்கள் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்களுடைய ஆறு டிஸ்ட்ரிக்டில் எங்களை வந்து இடைநீக்கம் செய்யறேன்னு முதல்ல சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எங்களை வந்து லைஃப் பேன்னுட்டு வாழ்நாள் முழுதும் எங்களை தடை செய்துட்டாங்க அப்படின்ட்டு எங்களுக்கு ஒரு லெட்டர் அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ 9 இருக்கக்கூடிய எங்களுடைய இந்த டேராவில் 6 பேர் நாங்கள்லாம் ஒன்று இணைந்து இதற்கு ஒரு நல்ல முடிவு எடுக்க வேண்டும் என்று தான் இந்த கூட்டத்தை இன்று நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இதை தொடர்ந்து நாங்கள் அடுத்தது சுராஞ்ச சுக்கானுக்கு நாங்கள் இந்த எங்களுடைய ரிப்போர்ட்டை அனுப்புவோம். அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ, அடுத்த இந்த வழியின்படி அந்த நீதிக்கு எங்களுக்கு ஒரு நீதி வேண்டும் என்ற முறையிலே இதை நாங்கள் தொடர்ந்து இதை நாங்கள் செய்வோம் என்று வேலையில் கூறிக்கொள்கின்றோம். இது மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய நமது நாட்டிலே நிறைய இளைஞர்கள் எல்லாம் விளையாட்டுத்துறையிலே ஆர்வமாக இருக்கக்கூடிய நேரத்திலே நம்ம இந்த மாதிரி சங்க அமைப்புகள் வந்து நம்மளுக்கு இடையிலேயே இந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டால் நிச்சயமாக இந்த விளையாட்டுத்துறை மேம்படுவதற்கு சற்று கடினமாக தான் இருக்கும். அந்த முறையிலே நாங்களாம் இதற்கு நன்றாக சிந்தித்து செயல்பட்டு இந்த ஒரு முடிவினை எடுத்து இந்த கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்து நல்ல வழியிலே இன்றைக்கு முடித்திருக்கின்றோம். நிச்சயமாக இது அடுத்த காலகட்டத்தில் இன்னும் நல்லது நடக்கும் என்று பெரிதும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நிச்சயமாக அது நடக்கும் என்று இவ்வேளையிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறிக்கொள்ளி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிலாங்கூர் மாநில அமைச்சர் ஓட்டப்பந்தய சங்கத்தில் மொத்தம் 9 மாவட்டங்கள் உள்ளன. இன்று நடைபெற்ற கூட்டத்தில் 6 மாவட்டங்கள் டத்தோ எஸ்.எம். முத்துவை தலைவராக முன்மொழிந்தன. உலு சிலாங்கூர் மாவட்ட தலைவர் ஹாஜி முகமது பவுசி மணிவண்ணன், உலு லங்காட் மாவட்ட தலைவர் பிரபாகரன், கோலாலங்காட் மாவட்ட தலைவர் பிரகாஷ், பெடலிங் மாவட்ட தலைவர் டத்தோ எஸ்.எம். முத்து மற்றும் சிப்பாங் மாவட்ட தலைவர் குணசீலன் மற்றும் கிளான் மாவட்ட தலைவர் மோகன் ஆகியோர் இந்த 6 மாவட்ட தலைவர்கள் ஆவர். தற்போது தலைவராக இருந்த நூர் ஹயாத்தி கரீமுக்கு எதிராக நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பை 6 மாவட்டங்கள் எடுத்தன. நூர் ஹயாத்தி சங்கத்தின் நிதி கணக்குகளை குழுவின் ஒப்புதல் இல்லாமல் மாற்றி அமைத்து அவற்றை விளையாட்டு ஆணையர் அலுவலகத்தில் சமர்ப்பித்ததாக அவர்கள் குற்றம் சாட்டினர். இனிமேல் சிலாங்கூர் மாநில அமைச்சர் ஓட்டப்பந்தய சங்கத்தை டத்தோ எஸ்.எம். முத்து வழி நடத்தும் வேளையில் அவருக்கு பக்கபலமாக 6 மாவட்டங்கள் இருக்கும் என்று முடிவு செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
மலேசிய இந்தியர் உருமாற்ற அமைப்பின் ஏற்பாட்டில் கிளானில் தீபாவளி கல்யாணம் பசார் 2025. மலேசிய இந்தியர் உருமாற்ற அமைப்பின் ஏற்பாட்டில் வரும் செப்டம்பர் 20, 21 தேதிகளில் கிளாங் சென்ட்ரோ மால் முதல் மாடியில் மாபெரும் அளவில் தீபாவளி கல்யாண பசார் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று அதன் செயலாளர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஷான் தெரிவித்தார்.
Malaysia Indian Transformation Organisation Secretary General MITயும் Angel Hut Event Management நிர்வாகமும் இணைந்து மலேசியா இந்தியர் வர்த்தகத்துறையில் வந்து வியாபாரத்தை வந்து பெருக்கிக் கொள்ளிக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க புது பிராண்டாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ப்ராடக்ட் லான்ச்சாக இருந்தாலும் சரி, அதே தவிர்த்து மண்ணின் மைந்தன் ஆல்பம் வந்து லான்ச் பண்ணுறா இருந்தாலும் சரி, அந்த வாய்ப்பை வந்து நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுக்குறோம். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த தீபாவளி கல்யாணம் பஜார் 2025 வந்து 20ஆம் தேதி 21ஆம் தேதி 9வது மாதம் செப்டம்பர் மாதம் வந்து நடைபெற இருக்கிறது. எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து சென்ட்ரல் மால் லெவல் 1 பால் ரூம் தான் வந்து மொத்தம் வந்து இந்த நிகழ்வு வந்து நடைபெற இருக்கிறது. மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து 62 பூத்துகள் வந்து இங்கே வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். வர்த்தகர்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரைடலில் இருந்தாலும் சரி, கேட்ரிங்காக இருந்தாலும் சரி, சேலை, மற்றபடி துணி வகைகள், மற்றபடி வந்து பலகாரம், டெக்கரேஷன், இந்த மாதிரி துறையில் உள்ள வியாபாரங்களாக இருந்தாலும் சரி, மற்றும் வந்து நம்ம தீபாவளி சந்தையில்னாக்கா பல மாதிரியான பொருட்கள் வந்துட்டு கொண்டுட்டு வருவாங்க. இந்த வாய்ப்பை வந்து வியாபாரிகள் வந்து நழுவ விட வேணாம்.
2757465.
ஓகே, அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். இந்த QR code வந்துட்டு எல்லா சோஷியல் மீடியாவில் நம்ம போஸ்டரில் எல்லாத்துலேயும் இருக்குது. அதில் உள்ளான எல்லா விஷயங்களும் இருக்கும். அது வந்து எத்தனை பூத், அதோட லே அவுட் வந்து எந்த மாதிரி, எந்த இடத்த வந்து அவங்க வந்து சூஸ் பண்ணணும், எந்த கடையை வந்து அவங்க வந்து சொந்தமாக வந்து எடுத்துக்கலாம். ஏறக்குறைய 60% வந்து கடையெல்லாம் வந்து எடுக்கப்பட்டுருச்சு. கூடிய வரவில் வந்து வியாபாரிகள் வந்து புக் பண்ணிக்கிற மாதிரி வந்துட்டு நம்ம கேட்டுக்கொள்கிறோம். எம்ஐடியோட செக்ரட்டரியேட்டும் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். 012 547 6599. பார்க்கிங் வந்து ஒரு 750 பார்க்கிங் வந்து இங்கேயே வந்துட்டு இந்த பில்டிங் கீழே வந்து 2 மாடி பார்க்கிங்ல வந்து இருக்குது. ஃபுல்லாக எல்லா வசதி சகலமும் வந்து இங்கே வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. நம்ம மண்ணின் மைந்தர்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ஃபென்டாஸ்டிக்காக நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
மஞ்சோங் மாவட்டத்தில் 30 லட்சம் ரிங்கெட் செலவில் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா.
பேரா மஞ்சோங் மாவட்டத்தில் கம்போங் டத்தோஸ்ரீ கமாருடின் எனும் இடத்தில் 30 லட்சம் வெள்ளி செலவில் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா சிறப்புடன் நடைபெற்றது. இவ்விழாவை காண பெரும் திரளான பக்தர்கள் திரண்டனர். இந்த வட்டாரத்தில் பெரும் பிரசித்தி பெற்ற இந்த ஆலய திருப்பணி மற்றும் கும்பாபிஷேக விழா சிறப்புடன் நடைபெற அரசாங்கம் பொதுமக்கள் பேராதரவு வழங்கியதாக அதன் ஆலய கட்டடக்குழு தலைவர் சத்யசிவம் ராசையா கூறினார்.
என் பேர் சத்யசிவன் ராசையா. நான் பிறந்தது சப்போக் எஸ்டேட்டில். இந்த ஆலயம் வந்து எங்களோட சப்போக் தோட்டத்தில் உள்ளது. சப்போக் தோட்டம் வந்து அதாவது முன்னுக்கு நம்ம ஐபிடி இருக்க, இப்போத்துக்கு ஐபிடி மஞ்சோங்க இருக்குல்ல, அங்கே தான் நம்மளோட ஆலயம் மொத ஒரு 100 வருஷத்துக்கு முன்னே இருந்தது. அந்த காலத்தில் வந்து அங்கே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அங்கே பிரதாசனம் பண்ணி அங்கேயே பாலசனம் பண்ணி செஞ்சாங்க. அப்போ நான் ஒரு 1990ல் நம்மளுக்கு வந்து அந்த எஸ்டேட்டை விற்று துண்டாடப்பட்டு நம்ம வந்து இங்கே மாற்றப்பட்டு அரசாங்கம் மூலியமாக அந்த இடத்த மண்ணை வந்து கெசட் பண்ணி ஒர்த்தா பண்ணி வாங்கி பொதுமக்கள் அவரும் அரசியல்வாதிகளும் நம்மளோட ஆதரவில் இந்த மண்ணை முன்னாள் ஆலய நிர்வாகம், முன்னாள் ஆலய தலைவர் எல்லாரும் அவங்க ஏற்பாட்டில் இந்த மண்ணை ஒர்த்தா பண்ணி நம்ம அரசாங்கம் முறைப்படி பிளான் வரைஞ்சி இந்த கோயில் கட்டப்பட்டது. இந்த கோயில் வந்து ரொம்ப சிரமமாக கட்டப்பட்டது. 2016ல் ஆரம்பித்து இப்போது 2025ல் கும்பாபிஷேகம் நடைபெறுது. அனைத்து இந்த கோயிலுக்கு உதவி செஞ்ச அனைத்து மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த வேலையில் நன்றி சொல்கிறேன்.
இவ்விழாவிற்கு மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ சிவனேசன் சிறப்பு வருகை புரிந்தார். இந்த ஆலயத்திற்கு மேலும் 40,000 ரிங்கெட் நிதி உதவி வழங்குவதாக உறுதியளித்தார். இந்த ஆலயத்திற்கு இதற்கு முன்பு 1,10,000 ரிங்கெட் வழங்கியதை நினைவு கூர்ந்தார்.
கட்டப்பட்ட ஒரு ஆலயம், மறுபடியும் கட்டப்பட்ட ஒரு ஆலயம், திருப்பணி வேலை நன்றாக நடந்து முடிந்தது.
விநாயகர் சன்னதி, முருகன் சன்னதி, கிருஷ்ணர் சன்னதி, அங்கெல்லாம் உடனடி இந்த சன்னதியை சுத்தம் பண்ண சொல்லுங்க.
அந்தந்த ஆலய திருவிழா காலத்தில் வந்துட்டு நம்ம பெண்களோட தாலி சங்கிலியை அறுப்பது, சங்கிலியை அறுப்பது என்று ஒரு கும்பல் உருவாகியிருக்கு.
எல்லாரும் அந்த சன்னிதானத்துக்கு சென்று அங்கிருந்து கும்பாபிஷேகம் செய்த குடங்கள் எல்லாம் யாகசாலைக்கு கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
இதை வந்து போலீஸ் வந்துட்டு மும்முரமாக கவனிச்சிட்டு வராங்க. எது எப்படி இருந்தாலும் ஒரு பக்தர் எந்த ஆலயத்துக்கு போனாலும் அவங்களோட பாதுகாப்பை காக்க வேண்டியது வந்து அந்த ஆலய நிர்வாகத்தின் பொறுப்பு.
உதவி அர்ச்சகர்கள் இப்பொழுது நிர்வாகம் புது வஸ்திரங்கள் எல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. நீங்க உடனடி மீனாட்சி அம்மனுக்கும் சுந்தரேஸ்வர சுவாமிக்கும் அலங்காரம் செய்வித்து வாசலிலே கோலமிட்டு குத்து விளக்கு ஏற்றி துவாரசக்தி துவாரபாலகருக்கு வஸ்திரங்கள் சாத்தி நந்தி பெருமான் இடத்துல ஒரு மேஜையிட்டு பூர்ண கும்பம், கண்ணாடி, குத்து விளக்கு, தசா தரிசனத்துக்கு வேண்டிய மங்கள பொருட்கள், வாசலில தூப தீபம், கற்பூரத்தட்டு, துவாரசக்தி துவாரபாலகர் கஜலட்சுமிக்கு மங்கள காளாத்துப்ப சாதம், பஞ்ச ஆராத்தி ஆகிய உபசாரங்களை தயார் செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆக இனிமே ஒவ்வொரு ஆலயம் கும்பாபிஷேகம் திருப்பணின்னு வந்தாங்கன்னா அவங்க வந்து அவங்களோட கொட்டேஷனில் வந்துட்டு குறிப்பாக வந்துட்டு சிசிடிவி புகுத்துவதற்கு ஒரு அம்சம் இருக்கணும். அந்த நிதியை வந்துட்டு மாநில அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும். அதன் மூலமாக பெண்களின் பாதுகாப்பை நம்ம உறுதி செய்ய முடியும்னு நான் நம்புகிறேன். அப்படி அந்த அம்சம் இல்லாட்டி அவர்களுக்கு பேராக் மாநில அரசாங்கம் எந்த ஒரு நிதியும் வழங்காது. இது போன்று இங்கே மட்டும் இல்லை, மலேசியாவில் இருக்கும் அனைத்து ஆலயங்களும் இந்து ஆலயங்களில் வந்துட்டு இதை வந்து முன்னெடுத்து செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன்.
சிவஸ்ரீ பிரகாஷ் குருக்கள் அவர்கள் கவனத்திற்கு சிவன் சன்னதி, அம்பாள் சன்னதியில சோடச உபசாரம் பண்ணணும்.
நன்றி, வணக்கம். இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரை 1,10,000 வழங்கியாச்சு.
அதுக்கு வேண்டியது தயவு செய்து அரை மணி நேரத்துல விரைந்து தயார் செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்னொரு 40,000 வெள்ளி வழங்கப்படும்.
பசுமாடு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஐயா அவர்கள் அரை மணி நேரம் காத்திருங்க, வாசலுக்கு கொண்டு வாங்க, கோபூஜை நடக்கும்.
அதில் 10,000 வெள்ளி வந்து இந்த நிதிக்கு இந்த சிசிடிவி புகுத்த பயன்படுத்தப்படும்.
பிற்பாடு கோவிலுக்கு உள்ளார கொண்டு வந்து சிவன் சன்னதிக்கு முதல்ல வாங்க.
அந்த அரசாங்கம் மூலம் போகும் இந்த 10,000 ரிங்கேட் வந்துட்டு ஒரு இந்து இளைஞர் சிசிடிவி வச்சு வியாபாரம் பண்ணுறாங்கன்னா அவர்கள்கிட்ட அது ஒப்படைக்கப்படும்.
தீபாராதனை முடிஞ்சோடனே அப்படியே சுத்தி மீனாட்சி அம்மன் சன்னதிக்கு வாங்க, தீபாராதனை நடக்கும். சந்தோஷம்.
ஒரு இந்து இளைஞர் தான் இந்த பேராக்கில் வந்துட்டு இந்த சிசிடிவியை கொண்டு போய் அந்த ஆலயத்தெல்லாம் புகுத்துவார். அந்த நிதியை வந்துட்டு அரசாங்கம் கட்டிடும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.